Happy Street ஏன் வந்தீங்க?
விஜய் சித்து விலாக்ஸ் பார்க்கறதுக்கு தான் மெயினாக வந்தோம்.
எனக்கு மேல கிரௌட் இன்னைக்கு பயங்கரமா வந்திருக்கு. எதனால தெரியுமா உங்களுக்கு? எதனால எனக்கு இல்லாத கூட்டம் இன்னைக்கு இருக்கு, எதனால நினைக்கிறீங்க?
சித்து, விஜய் சித்து வராரு.
அவங்க எது பாத்தீங்களா?
அன்எக்ஸ்பெக்ட் ப்ரோ. ஆனா எனக்கு தெரிஞ்ச கிரௌட் எல்லாமே விஜய் சித்து விலாக்ஸ் அவங்க ஃபேன் பேஸா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அப்போ கூட இந்த அளவுக்கு கிரௌட் இல்ல. தலைவர்கள் விஜய் சித்து அண்ட் டீம் வரும்.
சரி, சண்டே தூங்காம ஏன் காலைல எழுந்து வந்தீங்க?
ஓகே, ஆனா எனக்கு இல்லாத கூட்டம் இன்னைக்கு இருக்குல்ல, இது எதனால நினைக்கிறீங்க?
விஜய் சித்து அவங்களால தான்.
ஓகே, எதனால நினைக்கிறீங்க?
ரொம்ப கிரௌடா இருக்கு. அது விஜய் சித்து வரான்னு சொன்னாங்க.
சித்து வரார்ல, அதான்.
அதனால விஜய் சித்து கோசம் மட்டும் தான் வந்தோம். வந்தாப்ல இன்னைக்கு சரியான ஃபன் பண்ணாப்ல, தரமா செஞ்சுட்டு போயிட்டாப்ல.
ஆ. ஓ, நீங்களும் அதுக்காக தான் வந்திருக்கீங்க?
ஆமா.
எப்போ வந்தீங்க?
நாங்க அரௌண்ட் சிக்ஸ் தேர்ட்டிக்கு வந்தோம்.
சிக்ஸ் தேர்ட்டி வந்துட்டீங்க. எதனால உங்களுக்கு சித்து விலாக்ஸ் பிடிக்கும் ரொம்ப?
ஃபன்னா இருக்கு. ஆஹ் எவ்வளவு ஸ்ட்ரெஸ்ஸா இருந்தாலும் பார்த்தா ஸ்ட்ரெஸ் பஸ்டரா இருக்குல்ல, அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும்.
எதுல எதுல இருந்து விஜய் சித்து விலாக்ஸை பாக்குறீங்க நீங்க?
எனக்கு ரொம்ப ஸ்கூல் ஸ்ட்ரெஸ்ஸா இருந்துச்சு.
ஆ, ஆ.
எங்க அம்மா தான் எனக்கு வந்து அதை இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சாங்க. அதுக்கப்புறம் தான் நான் பார்க்க ஆரம்பிச்சேன். அது பார்க்கும்போது ரொம்ப ரிலீஃபா இருந்துச்சு, ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. அப்புறம் நான் ரொம்ப சிரிக்க ஆரம்பிச்சேன்.
ஓகே, நீங்களும் அவங்கள பக்கத்துல வந்தீங்களா? எப்போ வந்தீங்க?
ஆக்சுவலா கும்பகோணம் தான். ரொம்ப ட்ரை பண்ணோம்.
ஓ, ஓகே ஓகே. அப்படி
நாங்க எல்லாமே கும்பகோணம்.
வரும்போது ஃபுல்லா கும்பகோணம் கும்பகோணம் தான் இவங்க ஃபுல்லா. அப்படி இவங்க ஆமா, பார்த்தோம் பார்த்தோம்.
பாத்தீங்களா அவரை?
அவங்களும் டாடா கையெல்லாம் காட்டினாங்க.
ஆனா ரொம்ப நாள் இல்ல, டக்குன்னு வந்து போயிட்டாரு.
ஆமா, சீக்கிரம். ஆனா ஃபுல் கிரவுட் அவங்களுக்காக தான் ரொம்ப
வந்தது.
எனக்கு பிடிக்கும்.
எவ்வளவு பிடிக்கும்?
சொல்ல அளவு கிடையாது.
அதான் அலை அலை கடலைன்னா அவ்வளவு பிடிக்கும்ன்றீங்களா?
அது மைண்ட் கொஞ்சம் அப்செட்டா இருந்தா அவங்க வீடியோ பார்த்தா கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் பஸ்டரா இருக்கும். அது பாக்குறவங்க மட்டும் தான் அந்த ஃபீல் தெரியும். சும்மா எதனால பிடிக்கும்னா, நார்மலா கான்செப்ட் எந்த கான்செப்டுமே இல்லாம அவங்க ஓனா திங்க் பண்ணி அவங்க நார்மலா பண்றதுனால கரெக்டா இருக்கு.
எதனால பிடிக்கும் அவரை?
அதனால எல்லாத்துக்கும் பிடிக்கும்.
அந்த வீடியோஸ்லாம் பார்க்கும்போது எங்கள் ஃப்ரெண்ட்ஸோட மேட்ச் ஆகிற மாதிரி இருக்கும். எல்லா அந்த கேரக்டர் எல்லாமே கேங்லேயே ஒரு ஒருத்தன் இருப்போம். ஸோ எங்களுடைய மேட்ச் ஆகிற மாதிரி இருக்கிறதால.
எல்லாம் எல்லாம் ஒரு மாதிரி டீமா வந்திருக்கீங்க. இது ஹாப்பி விஜய் சித்துக்காக தான். ஏன்னா Happy Street வந்திருக்கேன் முன்னாடி. ஆனா எப்பவுமே இல்லாத கூட்டம் இது இப்ப இருக்கிறதுக்கான காரணம்
விஜய் சித்து.
எல்லாரும் ஃபேன்ஸா?
டெய்லி
ஸ்ட்ரெஸ் பஸ்டர், ஜாலியா இருக்கும். மனசு விட்டு சிரிப்போம். எல்லாருமே ஒன்னா தான் சேர்ந்து பாப்போம். எங்களுக்கு வேற வேலை இல்ல.
நல்லா இருந்துச்சு.
சித்து லாக்ஸா பாத்திருக்கீங்களா?
ஆ, பாத்துருக்கோம்.
நான் ரெகுலரா பாத்துட்டு தான் இருக்கேன். ரெகுலரா பாப்பேன்.
ஓகே, பிடிக்கல உங்களுக்கு? எதனால பிடிக்கும்?
அது வந்து டிப்ரெஷன் இருக்காது, ஸ்ட்ரெஸ் எல்லாம் போயிடும். ஏதாவது ஒரு
இப்ப பயங்கர டிப்ரெஷன் இருந்தீங்களா நீங்க?
ஆபீஸ்லாம் போயிட்டு வரும்போது அந்த ட்ரெயின்ல போவேன். அந்த டிராவல் டைம் அப்போ அதை பார்த்துட்டே வருவேன்.
அப்படியே அந்த அந்த
அதனால ட்ரெயின் கூட நான் மிஸ் பண்ணிருக்கேன். என் ஸ்டாப்பிங்
பாத்துட்டு உட்காந்துருக்கீங்களா?
அப்படிலாம்
காலையில தான் சொன்னாங்க, ட்ரெயினே மிஸ் பண்ணிட்டு அப்படி பார்த்துட்டு போயிட்டேன் அப்படின்னு.
ஒரு இன்ஸ்பிரேஷன் மாதிரி தான் ப்ரோ. அவர் ஷார்ட் பீரியட்ல அவரோட டேலண்ட்டை யூடியூப்ல காட்டி ஸோ இவ்வளோ சீக்கிரத்தில் இவ்வளோ சப்ஸ்கிரைபர்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்காரு, இவ்வளோ லவ்வை வந்து வெளியே காட்டியிருக்காருன்றது ஒரு பெரிய விஷயம் தான். ஸோ அவரோட என்ன அவர் வீடியோ பார்க்குறப்ப இப்போ நாங்கள் இருக்க மாதிரி தான் அந்த ஃபன்னு தான். அர்ஷத் கான்லாம் வந்து எங்க ஃப்ரெண்டு தான். அவர் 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 ஸ்கூல் தான் நாங்களும் எல்லாருமே.
ஓ அப்படியா? அவங்க செட்டா நீங்க?
அவங்க ஆமா, அவரோட ஜூனியர்ஸ் நாங்க, எங்க அண்ணன் செட்.
பாத்தீங்களா?
பார்த்தேன் ப்ரோ. அவரை பார்க்க தான் ப்ரோ வந்தது. டுவெண்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் டிராவல் பண்ணி வந்திருக்கேன் ப்ரோ அவரை பார்க்கறதுக்காகவே. நான் இது வரைக்கும் Happy Street போகணும்னு நினைச்சிருக்கேன். பட் ஆனால் தூங்கி ஏஞ்சிக்கணுமேன்றதுக்காக போக மாட்டேன். இந்த வீக் அவங்க வராங்கன்னு தெரிஞ்சானே எப்படியாச்சும் ஏஞ்சி நாலு மணிக்கெல்லாம் அலற வச்சு ஏஞ்சி வந்துட்டேன் ப்ரோ. அவ்வளோ வைப் ப்ரோ. ஆக்சுவலாக நான் ரொம்ப தீவிரமான ஃபேன் விஜய் சித்து. அவரோட எல்லா வீடியோமே பார்ப்பேன், அவங்களது எல்லாமே பார்ப்பேன். அவங்க ரொம்ப பிடிக்கும். அதுக்காகவே வந்தது இவ்வளோ தூரம்.
ஏ சித்து பாத்தீங்களா?
ஆ பார்த்தோம் பார்த்தோம். ஆனா ரொம்ப லாங்ல இருந்தா பார்த்தோம். செம கிரௌட்.
நாங்க வந்ததே late actually.
Okay.
So six six fifteen தான் வந்தோம்.
அவங்க அங்க பெர்ஃபார்ம் பண்ணிருந்தாங்க.
அவர் வந்து எப்படின்னா அவங்க எங்க கூட பாண்டிங் நாங்க பண்ணிக்கிறோம். எங்க ஒரு ஸ்ட்ரெஸ்ஸா இருந்தா அவர் பார்த்து வீடியோ பார்த்தாலே போதும், எங்களை எல்லா ஸ்ட்ரெஸ்ஸும் போயிடும். அந்த மாதிரி நாங்க எப்போ டிப்ரெஷன் இருக்கோ அதுல எல்லாமே வந்துடும். அவர் அந்த வீடியோ பார்த்தாலே போதும் எங்களுக்கு.
சோ அவங்க போறது எல்லாமே வந்து எங்க அந்த கேங்க்கும் எங்க கேங்க்கும் கொஞ்சம் ரிலேட் ஆகும். கலாய்க்கிறது வைக்கிறது எல்லாமே.
அதான் நம்ம கேங்ல இருக்க மாதிரி அவங்க பண்றதுனால ஜாலியா இருக்கு.
அது மாதிரி அவங்கள அவுட்டிங் போற வீடியோ எல்லாம் போடுவாங்க. அதெல்லாம் பார்த்தா கொஞ்சம் மைண்ட் ரிலீஃபா இருக்கும்.
ப்ரோ அவங்க பண்றது அவங்க ஒரு யூடியூப் சேனல், அவங்க ஒரு மீடியான்னு தெரியல ப்ரோ. எங்க கூட எங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் நாங்க என்னெல்லாம் பண்றோமோ அதெல்லாம் அவங்க பண்றாங்க ப்ரோ. அது எங்களால நாங்க ரியலைஸ் பண்ண முடியாது. ஒரு வீடியோல எங்களால பார்க்க முடியுது ப்ரோ எல்லாமே. இப்போ நாங்க ஃப்ரெண்ட்ஸ்குள்ள ஒரு சண்டை போடுறோம், ஒரு இது பண்றோம், இப்போ அவனை திட்டுற சொல்லுன்ற எல்லாமே ஒரு சரி எப்படியோ கனெக்ஷன் ஆயிடுது ப்ரோ எங்களுக்குள்ள. அப்படியே அது மாதிரி செம்ம வைப்பா இருக்கு. அது எப்படி ஃபேன் ஆனே தெரியல எனக்கு, அவ்வளவு பிடிச்சிருக்கு.
அப்படியே பார்க்க ஒரு வீடியோ பார்க்க ஆரம்பிச்சது அப்படியே போயிட்டே இருக்கு.
அவ்வளவுதான் எல்லா வீடியோ பாத்துட்டோம் ப்ரோ. ஃபர்ஸ்ட் வீடியோல இருந்து எண்ட் வீடியோ பார்த்தேன். இப்போ கூட நேத்து கூட ஒரு வீடியோ பார்த்தேன் ப்ரோ.
அதே மாதிரி சித்து வந்துட்டு எல்லாரையும் நல்லா ப்ரொடெக்ட் பண்ணி பாத்துக்கிறது, அந்த ஒரு ஃபாதர் மாதிரி இருப்பாரு. சோ அது வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
வீடியோல பார்க்க வந்து அடிக்கிற மாதிரி திட்டுற மாதிரி இருந்தாலும் அந்த கேர் எது வந்தாலும் எங்களுக்குள்ளதான், எங்களை தாண்டி வெளிய விட மாட்டேன்.
அந்த ஒரு கேர் இருக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு காசு இருக்கோ இல்லையோ இவங்களுக்கு பண்ணணும், கேட்டா பண்ணணும், அவ்வளவுதான் அவருக்கு. மத்த அவங்க கேங்கு அவரு அந்த மாதிரிதான் அவர் இருப்பார். அவங்களுக்காக எது வேணாலும் பண்ணுவாரா. சோ ரொம்ப ஹாப்பியா இருக்கும் அது பாக்குறப்ப எங்களுக்கு.
அவங்க வந்து என்ன சொல்ற யதார்த்தமா பண்ற மாதிரி இருக்கு, அதனாலதான்
நேச்சுரலா அவருக்கு என்ன வருதோ அது பண்றாரு, அது நல்லா ஹிட் ஆயிருக்கு.
ஏதோ ஸ்கிரிப்டடா பண்ற மாதிரி தெரியல. சோ அதனால பாக்க நல்லா இருக்கு.
உங்களுக்கு உங்களுக்கு எவ்வளவு
ஸ்ட்ரெஸ் பஸ்டராவும் இருக்கு எங்களுக்கு. நாங்க முன்னாடி கொக்கெத்து கோமாளி பார்ப்போம், அதுல மட்டும் தான் எங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கும். இப்போ அவர் லாக் எப்படா வரும், டெய்லி விட்டாருன்னா நல்லா இருக்கும். அப்படி பார்த்து
குக்கத்துக்கு வந்து சீசன் மாதிரி வருஷத்துக்கு ஒரு ஒரு சீசன் வந்து போயிடும். இது டெய்லி
டெய்லி அதான் ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு நாள் இல்ல வீடியோ போடுறாரு, அது டெய்லி போட்டா நல்லா இருக்கும் நினைக்கிறேன்.
நீங்க எப்ப வந்தீங்க?
நான் சிக்ஸ் ஓ கிளாக்கே வந்துட்டோம். நான் இன்னொரு வீடியோ சுத்தி வரல, அவங்களாட்ட தான் வெயிட்டிங்ல இருக்கும்.
எப்படி இருக்கு அவர் அவர் வரப்போறாரு பார்க்க போறோம் அப்படிங்கிறது?
ரொம்ப எக்ஸைட்டடா
இருக்கு.
பாத்திருக்கீங்களா முன்னாடி அவரை?
பாத்திருக்கேன்
பாத்திருக்கீங்க.
நான் கூட பக்கம் தான் அவர் அடிக்கடி பாத்திருக்கேன். ஆனா பேசினது எதுவும் இல்ல, ரொம்ப க்ளோஸ் அப்ல பார்த்தது இல்ல. அவர் லாங்ல இருப்பார், நான் இந்த பக்கத்துல இருந்து பாத்திருக்கேன், அவ்வளவுதான்.
சைலண்டா ஓரமா நிக்கிறீங்களே. இந்த சூரிய மாதிரி நிக்கிறீங்க ஓரமா, நான் பேச மாட்டேனா?
சூரி பிடிக்கும், அதனால நம்ம சூரி.
ஓ, அதே சூரி மாதிரி.
ஆமா.
ஏன் சூரியன் ஏன் ப- ப- இதுவா பிடிக்கும் உங்களுக்கு?
அவர் சாதுவாவும் இருப்பாரு, ஆனா சாது கிடையாது, ரொம்ப நாட்டி.
ஏதாவது ரீசன் எல்லாம் பண்ணுவாரு, ஆனா silent ஆ
ஆமா, சைலண்டா இருந்துட்டு அவர் மட்டும் போயிடுவாரு.
உங்களுக்கு பிடிச்சது என்ன சூரி கிட்ட? சூரி வந்து கேமரா முன்னாடி கொஞ்சம் கம்மியா வந்திருப்பாரு, வந்தாலும் ஒரு சில ஒரு மூவ்மெண்ட்லாம் பண்ணிட்டு போயிருப்பாரு.
ஆமா. அதெல்லாம் ஜாலியா இருக்கும். ஆனா விஜய் சித்து கலாய்க்கிறது இன்னும் சூப்பரா இருக்கும். அவங்க ஹர்ஷத் அண்ணா பண்றதும் இன்னும் சூப்பரா இருக்கும். நம்ம கலாய்க்கிறது நம்ம கலாய்க்கிற மாதிரியே இருக்கும் அவங்க பண்றதெல்லாம். சோ அதனால ஃபன்னா இருக்கும்.
VJ Sidhu vlog சொல்லு.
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 VJ Sidhu சொல்லு. ஏய்.
Subscribe to V two R Media.